Yamaha Fascino 125 FI hybrid special disc 2025 April மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டியில் என்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துலாங்க. வண்டி இன்ஜின் சிசி 125 சிசி வருதுங்க. பவர் வந்து 8.2 PS வருதுங்க. டார்க்கு வந்து 10.3 NM வருதுங்க. மைலேஜ் வந்து 68 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. வண்டி வெயிட்டு 99 கிலோ வருதுங்க. பிரேக் வந்து ஃப்ரண்ட்டு பிரேக்கு டிஸ்க்குங்க, பேக் பிரேக்கு ட்ரம்முங்க. இன்ஜின் டைப் வந்து air cooled 4 stroke SOHC 2 valve type engine டைப்புங்க. Gear box V belt automatic டைப்புங்க. போர் 52.4 mm வருதுங்க. ஸ்ட்ரோக் வந்து 57.9 mm வருதுங்க. நீங்கள் Yamaha Fascino 125 FI hybrid special disc வண்டி ரேட்டுங்க. 2025 ஏப்ரல் மாதம் வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு 1,23,000 ரூபாய் வருதுங்க. அடுத்த ஒரு மூணு மாடல் இருக்குங்க வண்டி யமஹா ஃபேஷினோவில். அது என்ன ரேட்டுன்னு பார்த்துடலாங்க. Yamaha Fascino 125 FI hybrid disc வந்து 1,10,000 ரூபாய் வருதுங்க. Yamaha Fascino 125 FI hybrid deluxe disc வந்து 1,20,000 ரூபாய் வருதுங்க. Yamaha Fascino 125 FI hybrid deluxe drum டைப்புங்க 1,10,000 ரூபாய் வருதுங்க. வண்டி ரேட்டு இதோட அதிகமாக இருக்குமே தவிர வண்டி ரேட்டு இதோட கம்மியாக இருக்க சான்ஸ் இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.